இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவராத்திரி திருவிழா எப்பொழுது வருகிறது? இந்தியாவில் இந்து மத மக்களால் மிகவும் பிரபலமாக கொண்டாடப்படும் பண்டிகையில் ஒன்று நவராத்திரி. இந்நாளில் கோயில்களில் மட்டுமல்லாமல் வீடுகளிலும் கொலு அமைத்து அம்மனை முழு மனதுடன் வழிபடுவார்கள். ஒன்பது நாள் கொண்டாடப்படும் இந்த பண்டிகையானது லட்சுமி, சரஸ்வதி என துர்க்கை தேவியின் ஒன்பது வடிவங்களையும் வழிபடுவதற்கான அர்ப்பணிக்கப்பட்டுள்ள நவராத்திரியின் முடிவாக பத்தாவது நாளில்தான் விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவராத்திரி எப்பொழுது வருகிறது, அதனுடைய சிறப்புகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம முழுமையா இந்த பதிவில் பார்க்க போறோம். அதற்கு முன்பாக புதிதாக பார்க்க வரும் நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள் போகலாம். நவராத்திரி பண்டிகை வருடத்திற்கு நான்கு முறை வருகிறது. ஆனால் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரி பண்டிகை தான் இந்தியாவில் பல இடங்களில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறார்கள். ஏனென்றால் இந்த மாதத்தில்தான் சூரியன் கன்னி ராசியில் நுழையும் மற்றும் அம்பாளின் பலவிதமான வடிவங்களை போற்றி வழிபடும் காலமாகும். இதனால்தான் இதை மகா நவராத்திரி என்றும் சொல்வார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி ஆன மகால அமாவாசைக்கு அடுத்த பத்து நாளில் கொண்டாடப்படும். அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை வருகிறது. இதற்கு அடுத்த நாளான அதாவது அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்று தொடங்கி அக்டோபர் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை வரை நவராத்திரி கொண்டாடப்பட உள்ளது. இதற்கிடையில் அக்டோபர் பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை வருகிறது. இந்து புராணங்களில் படி இந்த காலகட்டத்தில்தான் துர்க்கை தேவி தனது ஒன்பது வடிவங்களில் வெளிப்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. இதனால்தான் இந்த பண்டிகை ஒன்பது நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த ஒன்பது நாளில் ஒவ்வொரு நாளிலும் துர்க்கையின் ஒவ்வொரு வடிவங்களையும் வழிபடுவது வழக்கம். ஒவ்வொன்றும் பெண் சக்தியின் வடிவத்தை குறிப்பிடுகிறது. மகிஷன் என்ற அரக்கனை துர்க தேவி வசம் செய்து வெற்றி பெற்றதை நினைவு கூறி கொண்டாடும் இந்த திருநாளாகும். இது தீமைக்கு எதிரான நன்மையின் வெற்றியை குறிக்கும் நாள் ஆகும். இந்த நாளை தான் வட மாநிலங்களில் தசராவாக கொண்டாடப்படுகிறார்கள். நவராத்திரி என்பது இந்து மதத்தினர் முக்கியமான விரல் மற்றும் பண்டிகைகளில் ஒன்றாகும். நவராத்திரி என்பது இந்து மதத்தினர் முக்கியமான விரதம் மற்றும் பண்டிகைகளில் ஒன்றாகும். பெண்மையையும் பெண் தெய்வத்தையும் சக்தியையும் அவளது பல்வேறு வடிவங்களையும் போற்றி வழிபடும் நாளாகவும் இந்நாளில் துர்க்கையை வழிபட்டால் நம் முன்னால் இருக்கும் பகை, எதிர்மறை ஆற்றல்கள், மோசமான எண்ணங்கள் போன்றவற்றை அழி அழித்து நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்றி நம்மை வாழ வைப்பாள் என்பதுதான் நம்பிக்கை. இதுதான் நவராத்திரி பண்டிகையை கொண்டாடுவதற்கான சிறப்பு. நவராத்திரி கொலு வைப்பது நவராத்திரியின் சிறப்பு அம்சமாகும். கொலு என்பது துர்க்கையின் பல்வேறு வடிவங்களை பொம்மைகளாக செய்து நேர்த்தியாக அலங்கரித்து மேடையில் வைத்து அவற்றை அம்பாளாக நினைத்து அவற்றுக்கு பூஜை மற்றும் சகல வழிபாட்டு முறைகளையும் செய்து வழிபடுபவர்கள், வீட்டில் கொலு வைப்பவர்கள் அவற்றின் முன் நவகிரக கோலம் போட்டால் அம்பாளின் அருள் மற்றும் நவகிரக பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். துர்க்கை, சரஸ்வதி, லட்சுமி மட்டுமின்றி துர்க்கையின் ஒன்பது வடிவங்களையும் போற்றி வழிபடும் பண்டிகை நவராத்திரியாகும். அறுவடை காலத்தில் கொண்டாடப்படும் பண்டிகை என்பதால் நம்முடைய மனதுக்குள் இருக்கும் தேவையற்ற எண்ணங்களை அகற்றி சுத்தம் செய்திட வேண்டும். அதில் விளையும் பக்தியையும் தூய அன்பையும் கொண்டு இறைவனை வணங்க வேண்டும் என்பதை உணர்த்துவதே நவராத்திரி பண்டிகையின் நோக்கமாகும். இது அன்பு, ஒற்றுமை ஆகியவற்றுடன் பக்தியையும் வளர்க்கும் பண்டிகை என்பதால் அனைவரும் இணைந்து கொண்டாடும் விழாவாகவும் நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.